என் அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி எல்லாருக்கும் பயனுள்ள ஒரு அருமையான நம்ம வீட்டிலே நம்மளே தயாரித்து வச்சு வைக்கக்கூடிய ஒரு மருந்து, சிம்பிளான மருந்து, எல்லாம் கடைகளில் கிடைக்கும். அதை சேர்த்து நீங்கள் வாங்கி இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு தலைவலி, ஒரு ஜலதோஷம், ஒரு ஜுரம் வருது, ஒரு இருமல் இருக்குது, ஒரு முட்டு கை கால் வலி ரொம்ப தாங்க முடியாத பெயின், இது உடனடி வலி நிவாரணி. நீங்கள் வீட்டிலேயே நீங்களே செஞ்சு பத்திரமா ஒரு ஏர் கண்ட நல்ல ஏர்டைட் பாட்டிலில் பத்திரமா வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போதும் பிரயோஜனமாக இருக்கும். எங்கேயும் நம்ம கடையில் போய் ஒரு டைகர் பாமோ விக்ஸோ எதுவும் நீங்கள் வாங்க வேண்டியதில்லை. விக்ஸுக்குள்ள குணங்களும் இருக்குது, டைகர் ஃபார்முக்கு என்னெல்லாம் இருக்குமோ வெளிநாட்டு தைலங்களுக்கு உடைய அத்தனை குணாதிசயங்களும் இதில் இருக்குது. இதே மாதிரி நம்ம செஞ்சுக்கிடுவோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் வேணுங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ இது தமிழில் சொல்லணுமா இருந்தால் புதினா உப்பு, இங்கிலீஷில் மென்தால், மென்தால் சால்ட்டு. இப்போ நம்ம நூறு கிராம் திட்டத்துக்கு செய்கிறோம். நூறு கிராம் நூறு கிராம் நூறு கிராமு ஓம உப்பு, அதாவது தைமால்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில், தைமால் சால்ட், ஓம உப்பு நம்ம வச்சுருக்கோம்ல ஓமம், அந்த ஓமத்துக்கு இது கிறிஸ்டல் உப்பு மாதிரி தயாரித்து வச்சுருக்காங்க. அந்த கிறிஸ்டல் ஓம உப்பு இதுவும் நூறு கிராம். கற்பூரம், பச்சை கற்பூரம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கற்பூரம் சாதா நம்ம எல்லாத்துக்கும் உபயோகம் பண்ணக்கூடிய கற்பூரம், இங்கிலீஷில் கற்பூர்னு சொல்லுவாங்க கற்பூரம், இதுவும் நூறு கிராம். இந்த மெந்தாலை எக்ஸ்ட்ரா ஒரு ஐம்பது கிராம் சேர்த்துக்கணும். நார்மலான பவர் போதுண்டா நூறு கிராம் ஓம உப்பு, உம் நூறு கிராம் கற்பூரம் நூறு கிராம். இந்த மதமதப்பு பவர் இருக்குல்ல, அந்த எரிச்சல் சுல்லுன்னு எரிகிற எரிச்சல் ஜாஸ்தி வேணும்னா மெந்தாலில் எக்ஸ்ட்ரா ஒரு ஐம்பது கிராம் சேர்த்துக்குங்க. இது இதுக்கு உள்ளது. நீலகிரி தைலம், இது ஒரு பிரதான நல்ல ஒரு முக்கியமான ஒரு பொருள். நீலகிரி தைலம் கடையில் நீங்கள் நல்லா ஒரிஜினலாக கேட்டு வாங்கிக்கோங்க, நல்ல கடையில் ஐம்பது எம்எல். இப்போ நீங்கள் பார்க்குற எல்லாமே உப்பாக பார்க்கக்கூடிய பொருள் என்ன ஆகுதுன்னு பாருங்கள். இந்த புதினா உப்பு இருக்குல்ல, இந்த புதினா உப்பை நல்லா சுத்தமாக கழுவி எடுத்த கண்ணாடி பாட்டில், நல்லா காய ஈரம் இல்லாமல் நல்லா காய வச்ச ஒரு சுத்தமான கண்ணாடி பாட்டில் தொடச்சிட்டு நல்லா வெயிலில் காய வச்சு வச்சுருக்கோம். அந்த பாட்டிலில் இந்த புதினா உப்பை இதில் போட்டுருவேன். இது ஓம உப்பு. இப்போ கற்பூரம், கற்பூரத்தை இந்த மாதிரி பாருங்கள், பெருசு பெருசாக இருக்கும். நல்லா கொஞ்சம் தூளாக நல்லா பொடியாக நுணுக்கிங்க. நுணுக்கிட்டு அதையும் இதில் போட்டுருவோம்.
இப்போ நம்ம நூறு கிராம் நூறு கிராம் நூறு கிராம் போட்டால் அந்த பாட்டில் கொள்ளலை. இப்போ இது லிக்யூட் ஆகும். லிக்யூட் ஆனோடனே மேலே மேலே இதை போட்டு ஃபில்லப் பண்ணிக்கலாம். அதுக்காக இது மிச்சம் வச்சுருக்கேன். இந்த கற்பூரத்தை பொடியாக உடைக்கணும், அதுக்காக தனியாக வச்சுருக்கேன். இப்போ இதை மூடிட்டு இப்போ அப்படியே மூணையும் மிக்ஸ் பண்ணி நல்லா அப்படி குலுக்கி விட்டோடனே கற்பூரம், மெந்தாலு, ஓம உப்பு இந்த மூணையும் குலுக்கின உடனே அப்படியே தண்ணியாக கரைய ஆரம்பிக்கும். அப்படியே குலுக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் எல்லாமே தண்ணியாக மாறிடும். அதுக்கப்புறம் நம்ம மிச்சம் வச்சுருக்கோம் பாருங்கள், அதையும் நம்ம இதில் தூக்கி போட்டுக்கிடுவோம். பாருங்கள், இப்போ நல்லா தண்ணியாக அப்படியே அதுவே தானாக, நம்ம எதுவும் பண்ணல, அந்த மூணு சால்ட்டை சேர்த்த உடனே அதுவே அப்படியே டைல்யூட்டாக ஆயில் மாதிரி மாறும். இப்போ தொட்டு பார்த்தீங்கன்னா பாட்டில் ஐஸ் கட்டி மாதிரி இருக்கும், சில்லுன்னு இருக்கும் ஐஸு. ஏன்னா அதுவே மாறும். இப்போ மிச்சம் இருந்துச்சு பாருங்கள், பாட்டில் பத்தலைன்னு சொல்லிட்டு வச்சுருந்தோம் பாருங்கள், அந்த கற்பூரத்தையும் இதில் போட்டுருவோம். இந்த தைமால் உப்பு இருக்குல்ல, அந்த தைமால் உப்பையும் போட்டுருவோம். மிச்சம் இருக்கிறத ஃபுல்லாக டைல்யூட் ஆகி அப்படியே இந்த ஜெல்லு மாதிரி மாறிக்கிட்டு இருக்குது. இந்த ஜெல்லு மாதிரி மாறினது மறுபடியும் தண்ணியாக மாறிடும், அப்படியே ஆயில் மாதிரி நல்லா மாறிடும். இந்த பாட்டில் இப்போ ஐஸில் போட்ட மாதிரி இருக்குது, கை வச்சு பார்த்தா ஐஸ் கட்டியில் வச்ச மாதிரி இருக்குது இந்த பாட்டில். இப்போ இந்த தண்ணியாக இப்போ மாறிக்கிட்டு இருக்கிற டைமில் நம்ம யூக்கலிப்ட் ஆயில்ஸு ஆயில் அந்த நீலகிரி தைலம் எதுவும் ஆயிலாக எண்ணெய் மாதிரி ஊற்றக்கூடாது. இப்போ இது மூணும் அதுவே கரைஞ்சி அதனுடைய ப்ராசஸ் பிரகாரம் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த டைமில் நம்ம ஏதாவது ஆயில் ஆயில் ஏதாவது சேர்த்தா அந்த ப்ராசஸ் நின்று அந்த கிறிஸ்டல் வந்து கட்டி கட்டியாக கட்டி கட்டியாக அப்படி நின்றோம். கடைசி வரைக்கும் அது கரையாது. இந்த மெத்தட்லேயே அப்படியே நம்ம விட்டுருவோம். அப்படியே முட்டுட்டு அப்படியே ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுருவோம். இன்னும் ஒரு பத்து இருபது நிமிஷத்தில் கம்ப்ளீட். இந்த பாருங்கள், தண்ணியாக பாருங்கள், தண்ணியாக வடிய ஆரம்பிச்சு பாருங்கள். இந்த பாருங்கள் பாருங்கள். இது பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இப்போ இந்த பவர் வந்து இந்த தைலத்துடைய பவரு இந்த ரூம் ஃபுல்லாக அப்படியே ஸ்ப்ளிட் ஆகிருக்கு. அப்படியே ஜிப் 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 ஜிப்ங்கிற மாதிரி ஒரு ம அந்த பவர் இருக்குது. அந்த தைலத்துடைய பவர் இந்த ரூம் ஃபுல்லாக இருக்குது. இது அப்படியே கரையட்டும் இன்னும் ஒரு அரை மணி நேரம்.
A few moments later.
நம்ம இதை பாருங்கள், நம்ம போடும்போது கிறிஸ்டல் உப்பு கட்டி கட்டியாக போட்டோம், கல்கண்டு மாதிரி கட்டி கட்டியாக இருந்தது. கற்பூரம், ஓம உப்பு, புதினா உப்பு எல்லாமே கட்டி கட்டியாக இருந்தது, கிறிஸ்டலாக இருந்தது. வேறு நம்ம தண்ணி ஊற்றலை, எதுவுமே பண்ணலை. நம்ம போட்ட உடனே அப்படியே தண்ணியாக எல்லாம் ஒன்றா கரைஞ்சி ஆயில் மாதிரி ஃபார்ம் ஆயிடுச்சு பாருங்கள். எல்லாமே ஒரு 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 மணி நேரம் இருக்கும். ஒரு மணி நேரத்துலேருந்து ஒன்றரை மணி நேரத்தில் எல்லாமே இது மாதிரி ஃபார்ம் ஆயிடுச்சு. இன்னும் கூட கொஞ்சம் ஃபார்ம் ஆக வேண்டி இருக்குது, அடியில் கீழே இருக்குது. இதை கொஞ்சம் கலக்கி விட்டால், ஏதாவது குச்சி விட்டு கலக்கி விட்டால் அதுவும் கரைஞ்சி லிக்யூட் ஆயிரும். வாசனை இந்த வீட்டுக்குள்ளே நுழையும் போதே இந்த தைலத்துடைய வாசனை வீட்டில் உள்ளே என்ட்ரானவுடனே இந்த வாசனை வாசல் வரைக்கும் வருது. இந்த வாடை பவர் அவ்வளோ பவரானது. ஐம்பது எம்எல் நீலகிரி தைலம் நான் முதல்ல காட்டின பாருங்கள், யூக்கலிப்டஸ் ஆயில் நீலகிரி தைலம், அதை இதில் மிக்ஸ் பண்ணிடுவோம். மாதிரி ஒரு ஏதாவது ஒன்று வச்சு இப்படி கலக்கி விடுங்க. இப்போ அந்த அடியில் உள்ள கொஞ்சம் கொஞ்சம் கரையாத கிறிஸ்டல் மேலே வருது பாருங்கள், அதுவும் ஃபுல்லாக இப்போ இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்தில் கம்ப்ளீட்டாக கரைஞ்சிரும். இந்த பாருங்கள், கொஞ்சோண்டு விரலில் தொட்டு இப்படி தேய்ச்சி பாருங்கள், இப்படி தேய்ச்சிட்டு மோந்து பாருங்கள், மூக்கில் அப்படியே சர்ருன்னு அப்படியே இதாகும், அவ்வளோ பவராக இருக்கும். மோந்து பார்த்தா அப்படியே நல்லா அது ஒரு மனமான ஒரு இயற்கையான ஒரு மருந்துடைய பவரு அவ்வளோ அருமையாக இருக்கும். மூச்சில் ஜலதோஷம் ஜலதோஷம் இருக்கும்போது இதிலேருந்து ஒரே ஒரு சொட்டு அந்த இங்கு பில்லரில் ஒரு சொட்டு எடுத்து சுடுதண்ணியில் ஹாட் வாட்டரில் போட்டு குடிச்சிருங்க ஜலதோஷத்துக்கு. ஜுரம் வந்தால் கூட இதே மாதிரி இதில் ஒரு சொட்டு ஒரு பில்லரில் எடுத்து ரெண்டு சொட்டு மூணு சொட்டு சுடுதண்ணியில் போட்டு குடிங்க. குழந்தைங்களுக்கு சளி ஜாஸ்தி இருந்துச்சுன்னா இதை தொட்டு நாக்கில் லைட்டாக ஒரு வருஷத்துக்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு ஒரு வருஷத்துக்கு மேற்பட்ட குழந்தைங்களுக்கு இதை தொட்டு நாக்கில் அப்படி தடவி விட்டிங்கன்னா கையை சூப்பை கொடுங்க, வாயில் தடவி விட்டால் பெப்பர்மெண்ட் மாதிரி தொண்டையில் இருக்கக்கூடிய சளி கிளி எல்லாம் இறங்கி நல்லா ஃப்ரீயாக ஆயிரும் அந்த பசங்களுக்கு. அதனால் ஆவி பிடிக்கலாம். நல்லா ஜ ரொம்ப முடியாமல் இருக்குது, சுடுதண்ணியில் நல்லா கொதிக்க வச்சுட்டு ஒரு சட்டியில் இதில் ஒரு அஞ்சாறு ட்ராப்பு விட்டு அப்படியே போத்திட்டு ஃபுல்லாக ஆவி பிடிக்கலாம். அருமையான ஒரு இப்போ முட்டு வலிக்குது, கை கால் வலிக்குது, அதுக்கு வலிக்கிற இடத்துல நல்லா போட்டு தேய்ச்சா உடனே வலி கேட்கும். குதிங்கால் வலி, முட்டு வலி, இடுப்பு வலி எல்லாத்துக்குமே இது. கழுத்து வலி, இந்த கழுத்து திருப்ப முடியாமல் அப்படி இருக்கும், அது மாதிரி இருக்கிற இடத்துலலாம் அருமையான ஒரு மருந்து. வாகனத்தில் நீங்கள் காரில் போகிறீங்க, ரொம்ப குளிரான ஒரு இடத்துக்கு போகிறீங்க, அந்த இடத்துல அந்த உங்களுக்கு ஒரு மாதிரி இரிட்டேஷன் சொல்லுவாங்கள்ல, டிராஃபிக் டிராஃபிக் ஜாம் ஆகிற நேரத்தில் ஒரு இரிட்டேஷன், இந்த தைலத்தை நீங்கள் காரில் போட்டு வச்சுக்கோங்க. கொஞ்சம் எடுத்து மூக்கில் மோந்து விட்டிங்கன்னா ஒரு அமைதியான ஒரு ஒரு அமைதி கிடைக்கும். அப்படியே மூச்சை இழுத்து அப்படி விடுங்க, ரொம்ப ஒரு அப்படியே ரிலீஃபாக உணர்வீங்க, ஒரு அமைதியை உணர்ந்து நல்ல ஒரு ஃபீலிங் கிடைக்கும். இதே மாதிரி நீங்களும் இந்த காட்டின பிரகாரம் இதில் பாதி கூட செய்யலாம். நான் நூறு நூறு கிராம் போட்டேன் பாருங்கள், அதில் நீங்கள் ஐம்பது ஐம்பது கிராம் போட்டுக்கலாம். கடைசியில் ஒரு இருபத்தஞ்சி எம்எல் யூக்கலிப்டஸ் ஆயிலும் சேர்த்துக்குங்க. சேர்த்து இப்போ இதே மாதிரி தயாரித்து செய்யுங்க. இது ஒரு மேஜிக் pain relief.
ஆயில். அதாவது நல்ல உடனே நமக்கு கேட்கக்கூடிய வீட்டில் எப்போதும் எல்லார் வீட்லையும் இருக்குது. நம்ம போய் டப்பா போய் வாங்க போனால் நாற்பத்தஞ்சு ரூபா ஐம்பது ரூபா இல்லாமல் அந்த இவ்வளோண்டு சின்ன டப்பாவில் நாற்பத்தஞ்சு ரூபா ஐம்பது ரூபா சொல்லுவாங்க. அதை நம்ம வீட்டிலே செஞ்சு வச்சுக்கிட்டா எவ்வளோ நல்லா வலிக்கிற நேரமெல்லாம் நல்லா தாராளமாக காலு கை இடுப்புக்கெல்லாம் தேய்க்கலாமே. அது மாதிரி செஞ்சு வச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், எங்களை ஆதரிக்கும் வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.